எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஏற்கனவே போட்ட மேஷ ராசி, ரிஷப ராசி இதை பார்த்தீங்களா? அவற்றின் தன்மைகள் உங்களுடன் அல்லது உங்கள் உறவினருடன் ஒத்துப்போவது போல் இருக்கிறதா? சரி, இன்னைக்கு மூன்றாவது ராசியான மிதுனம் பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களை வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேன்மையான கமெண்ட்களை சொல்லுங்கள். அது என்னை மேலும் உற்சாகப்படுத்தி உங்களுக்கு தேவையான தகவல்களை கொடுப்பதற்கு என்னை உற்சாகப்படுத்தும் என்று நம்புகிறேன். சரியா? இப்போது அடுத்து மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசி பற்றி பார்ப்போமா? மிதுன ராசி வான் மண்டலத்தின் மூன்றாவது ராசி. இது ஒரு உபய ராசி மற்றும் சரம் ஸ்திரம் இது ரெண்டும் இணைந்தது அப்படிங்கிறதுனால இதை உபயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஒரு ஆண் ராசி மற்றும் காற்று ராசி. இதன் ஆட்சி பெற்ற கோள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா புதன். இது இரட்டை உருவம் உள்ள ஒரு அமைப்பை கொண்டது. இந்த ராசியில் பிறந்தவங்க எல்லாருமே நேச்சுரலாகவே ரொம்ப அறிவாளிகள். எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக புரிஞ்சிக்கிற தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். இது ஒரு ஒற்றைப்படை ராசி மற்றும் கருப்பு நிறம் உடையது. அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த ராசியில் பிறந்தவங்க ரொம்ப ஒயிட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த ராசியில் பிறந்தவர்களின் குணம் எப்படி இருக்கும்னா ஒரு மனித குணமாக இருக்கும். அதே சமயத்துக்கு காற்று ராசி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிலையில்லாத தன்மை உடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிருகசீரிடம் 3, 4, அப்புறம் திருவாதிரையின் 1, 2, 3, 4 ஆகிய 4 பாதங்கள், அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 என்று மொத்தம் 9 பாதங்கள் இந்த ராசிக்குள்ளே அடங்கும்.
இந்த மிதுன ராசி ஒரு குறுகிய 2 கால் ராசி அப்படின்னும் இதை குறிப்பிடலாம். இந்த ராசி குறிப்பிடும் விஷயங்கள் அல்லது இடங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா, ஒரு சந்து, அப்போ அந்த சந்தின் கடைசி பகுதி, இரட்டை மாடி வீடு, இன்னொன்று இரவு பொழுது, அப்புறம் நல்ல உயரமான இடங்கள் மற்றும் குன்றுகள், அப்புறம் பெரிய பிளேகிரவுண்ட் விளையாட்டு மைதானம், அப்புறம் தகவல் தொடர்பு அலுவலகம் மற்றும் பத்திரிகை அலுவலகம், அப்புறம் ஆராய்ச்சி மையம், அப்புறம் புத்தக அலமாரி, இது போன்றவை இந்த ராசியை குறிப்பிடும் விஷயங்களாகும். இந்த ராசி ஒரு குரலோசை கொண்டது. இந்த ராசி குறிப்பிடக்கூடிய பாகங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா, நம்ம ஒரு மனிதனின் கைகள், முழங்கை, நரம்பு மண்டலம், நுரையீரல், அப்புறம் மனோநிலை, அப்புறம் கொஞ்சம் ஒரு இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது மனோநிலை அப்படிங்கிறப்ப கொஞ்சம் சைக்காரிட்டிக் அந்த மாதிரி கூட நம்ம சொல்லலாம். இது எல்லாமே இந்த ராசியில் வரும். இந்த ராசி ரொம்ப அறிவாளித்தனமும் புத்தி கூர்மையும் உடைய ராசி என்பதால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் எல்லோருமே அறிவாளிகளாகவும் மிகுந்த புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள். புத்திக்கு அதிபதியான புதனின் ராசி மற்றும் இதிலேயே குருவோட நட்சத்திரமான புனர்பூசமும் அமைந்திருக்குது அப்படிங்கிறதுனால இவங்க குவைட் நேச்சுரலாகவே ரொம்ப இன்டெலிஜென்ட் பீப்புளாக தான் இவங்க இருப்பாங்க. இவங்க படிக்கிறாங்க படிக்கல அது செகண்டரி. பை பர்த்தே இவங்க ரொம்ப அறிவாளிகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது மிகையே கிடையாது. மிதுன ராசி, இந்த ராசி ஒரு உபய ராசியாக வர்றது அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் ஸ்டேபிள் பர்சனாக இவங்க இருக்க மாட்டாங்க. இங்கேயும் அங்கேயும் இதில் ஒரு இது பிடிக்கிறப்பவே அடுத்தது அடுத்தது, அது பிடிக்கிறப்பவே அதுக்கடுத்தது அடுத்தது, இந்த மாதிரி ஒரு நிலையற்ற தன்மை, அடுத்து அடுத்து அப்படின்னு சொல்லி போகக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் நிறைய கல்வி பயிலக்கூடிய தன்மையும் இருக்கும். அதே சமயத்துக்கு அதில் பயிற்சி பெற்றவர்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், இவங்க ஸ்டேபிள் பர்சன் கிடையாதுங்கிறதுனால இவங்க ஒரு துறையோடு இவங்க என்றைக்குமே நிப்பாட்டுறதே கிடையாது. இந்த துறை பண்ணுறேன், அடுத்து அந்த துறை பண்ணுறேன், அதுக்கடுத்து அந்த துறை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 வேலைகளை இழுத்து போட்டு செய்யக்கூடியவர்களாகவும், 2-3 படிப்பு, விதவிதமான கல்வி, இந்த மாதிரி கல்வி தான் இவங்களுக்கு கிடையாது. எல்லா விதமான கல்வி கான்ட்ரவர்சியாக படிக்கக்கூடியவர்களாக கூட இவங்க இருப்பாங்க. எப்படின்னு கேட்டோம்னா, ஒரு மெடிக்கல் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு புதைபொருள் ஆராய்ச்சியாளராக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இல்லையா? அதாவது அது வேறு, இது வேறு, என்டையர்லி டிஃப்ரெண்ட். இந்த மாதிரி ஒரு துறைகளை கூட இவங்க தேர்ந்தெடுத்து இவங்க படிக்கக்கூடிய தன்மை உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. பொதுவாக இவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் நாட்டம் உள்ளவர்கள். அதே சமயத்துக்கு ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரையும் அதில் இருக்குது அப்படிங்கிறதுனால இவங்க பல விதமான என்ன சொல்கிறது மொழிகள், இந்த மொழி தான் அந்த மொழின்னு கிடையாது. இவங்க வந்து பல மொழிகள் கற்றுக்கக்கூடிய தன்மை உள்ளவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க எதை விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப நாட்டம் இருக்கும் அப்படின்னம்னா, பல கலைகளில் இவங்களுக்கு நாட்டம் இருப்பது ஒரு பொதுவான விஷயம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட தகவல் தொடர்பில் இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதாவது இங்கே நடக்கிறத அங்கே பேசுகிறது அப்படிங்கிறதை தாண்டி ஃபோன் யூஸ் பண்ணுறதாக இருக்கலாம், அல்லது கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறதாக இருக்கலாம், அல்லது என்ன சொல்கிறது ஒரு மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கலாம். போக்குவரத்து துறை, இப்போ நியூஸ் பேப்பர் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டோம்னாலும் அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தான் பரவித்தான் போகுது இல்லையா? அந்த மாதிரி போக்குவரத்து துறை, அது சம்மந்தப்பட்ட கல்வி, அப்புறம் மொழியியலில் இவங்க ரொம்ப ஆப்டானவங்களாக இவங்க இருப்பாங்க. பல மொழிகள் பேசக்கூடிய திறன் உடையவர்களாகவும் பலவிதமான சங்கீதம் கற்பதில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. சங்கீதம்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டே யூஸ் பண்ணோம்னாலும் கூட வோக்கல் பாடுறவங்களாகவும் இருப்பாங்க. அதே சமயத்துக்கு பலவிதமான மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், வயலின் கற்றுக்கிட்டே இங்கிட்டு தபலா கற்றுக்கிறேங்கிறவங்களாகவும் இருப்பாங்க. இது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று கான்ட்ரவர்சியாக இருக்கிறதா இருந்தால் கூட அவங்களுக்கு பல கலைகள் கற்பதில் ரொம்ப நாட்டம் இருக்கும். அதனால் அது எல்லாத்தையும் அவங்க மாற்றி மாற்றி நானாலும் இவங்க கற்றுக்கிட்டே தான் போவாங்க. அதே மாதிரி நாட்டியக்கலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் பரதநாட்டியம் ஆடுறவங்களே பரதநாட்டியத்தோடு நிப்பாட்ட மாட்டாங்க. அடுத்தடுத்து குச்சிப்புடியாக இருக்கலாம் அல்லது வெஸ்டர்ன் டான்ஸாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் கற்றுக்கக்கூடிய ஆர்வம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். நிறைய கலை சிற்பங்கள் அதை செதுக்கக்கூடியவர்களாக அல்லது அந்த கலை சார்ந்த விஷயங்களில் ரொம்ப பிரகாசமானவர்களாக பிரபல்யமானவர்களாக இவங்க இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். பொதுவாகவே இவங்க வந்து மறைந்து கிடக்கும் விஷயங்களை தோண்டி எடுத்து கண்டுபிடிக்கக்கூடிய திறன் இவர்களுக்கு ரொம்ப இருக்கும். எப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, மறைபொருளை கண்டுபிடித்தல். மறைபொருளை கண்டுபிடித்தல்னால் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து நம்ம என்ன ஸ்டோரிஸ், க்ரைம் சப்ஜெக்ட் அந்த மாதிரிலாம் அந்த க்ரைம் அது எப்படி நடந்திருக்கும் அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது. அதே மாதிரி ஒரு டெத்து நடந்திருக்குன்னா அதை டிசெக்ட் பண்ணி ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டு அந்த மாதிரி கொடுக்கறது மாதிரி. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வித்தியாசமாக யாருமே எதிர்பாராத கோணத்தில் இது எப்படி இருக்கும், இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தூண்டி துருவி கண்டுபிடித்து சொல்லக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. பொதுவாகவே இந்த பிள்ளைகளையெல்லாம் நம்ம பார்த்தோம்னாலே ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர்னு சொல்லி நம்ம எடுத்தோம்னா பொதுவாக நம்ம வந்து மேக்ஸ்லாம் பார்த்துக்கோங்களேன், ஒன் வேர்டு உள்ள ஆன்சரை நம்ம ஈஸியாக நம்மளுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும்னா கூட இவங்க என்றைக்குமே ஈஸியானதை இவங்க எடுக்கிறதே கிடையாது. டஃப்பாக இருக்கிறத எடுத்து தான் இவங்க ஜெயிப்பாங்க. சில நேரங்களில் நம்ம இப்போவுமே பார்க்கலாம், நம்ம இந்த இப்போ என்ன சொல்கிறது, பிள்ளைகள் பாடுறது மாதிரி உள்ள நிகழ்ச்சிகள்லாம் சில குழந்தைகள் அல்லது பெரியவர்கள் பாடுவது அவங்க முன்ன பின்ன வந்து அவங்களுக்கு பேசிக் வந்து மியூசிக் உண்டான எந்த ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டே இல்லாமல் இசையை படிக்காதவர்கள் கூட சினிமா பாடலை பாடுறதப்போ பார்த்தோம்னா ஒரு டஃப்பான சாங்கை எடுத்து அவங்க ஈஸியாக அனாயாசமாக பாடுவாங்க. அப்போ அவங்களெலாம் நம்ம பார்த்தோம்னா அவங்க மேக்சிமம் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஈஸியான விஷயந்தான் இவங்களுக்கு கஷ்டம், கஷ்டமான விஷயங்கள் தான் இவங்களுக்கு ஈஸி. அது அவங்களோட குவைட் நேச்சர், அவ்வளோதான். இது அவங்க இதுக்காக அடுத்தவங்க நம்மளை ப்ரைஸ் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க அதெல்லாம் எடுக்கிறது கிடையாது. ஆனால் அதுதான் அவங்களுக்கு அசால்ட்டாக வரும், ஈஸியாக வரும். அதனால் இவங்களுடைய கேரக்டரே அந்த மாதிரி கேரக்டராக தான் இருப்போம். இப்படி அனாயாசமாக ஒரு கஷ்டமான விஷயங்களை இவங்க செய்யக்கூடியவர்களாக இவங்க இருப்பதனால் ஒரு பெரிய பெரிய சாதனையாளர்களாக இவங்க இருப்பதற்கு, மிளிர்வதற்கு வாய்ப்புகள் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பல மொழி பேசுவதில் வல்லுநர்களாக இவங்க இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இது ஒரு விளையாட்டுத்துறை, காற்று ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவர்கள் விளையாட்டுத்துறையில் மிகச்சிறந்தவர்களாக இருப்பதற்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இவங்க வந்து ஒரு நடுநிலைமையானவர்களாக இவங்க எப்பயுமே இருப்பாங்க. யார் சார்ந்து இவங்க இருக்க மாட்டாங்க. பொதுவாக இவங்க யார் சார்ந்து இருப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா நியாயம் சார்ந்து இவங்க இருப்பாங்க. அதனால் இவங்க என்றைக்குமே ஒரு நடுநிலையானவர்கள். அதனால் பிறருக்கு பிரதிநிதியாக இருப்பதற்கும் இவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் தானாக வரும்.
மிகச்சிறந்த ஆசிரியர்கள், எழுத்தர்கள், எழுத்தாளர்கள், அப்புறம் அக்கவுண்ட்ஸ் எழுதுகிறவங்க, கணக்காளர்கள், அப்புறம் வாகன ஓட்டர்கள், அப்புறம் மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் போன்ற தொழில்கள் செய்பவர்கள் நிறைய பேர் இந்த ராசியில் இருக்கிறத பார்க்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் பொருள் ஈட்டக்கூடிய சாமர்த்தியம் மற்றும் அந்த தொழில்களில் ஜெயிக்கும் தன்மை, இது எல்லாமே இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே அமையும். இப்படிப்பட்ட மிதுன ராசியில் பிறந்தவர்கள் யார் உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க? அந்த புத்திசாலி யார் கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதை பற்றி என்கிட்ட ஷேர் பண்ணால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Gnanajothi சுகுமார். நன்றி, வணக்கம்.